கோவை கவுண்டம்பாளையம் நகரில் கோவை மாவட்ட வேளாண் இடுபொருள் விற்பனையாளர் சங்கத்தின் புதிய கட்டிட திறப்பு விழா மற்றும் முப்பத்தி மூணாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது கோவை மாவட்ட வேளாண் இடுபொருள் விற்பனையாளர் சங்கத்தின் புதிய கட்டிட திறப்பு விழா மற்றும் முப்பத்தி மூணாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் கோவை கவுண்டம்பாளையம் நகரில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் எம் மோகன் புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளை ஏற்றி வைத்து விழாவை தொடங்கி வைத்தனர் மாவட்ட தலைவர் ஏ பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் மோகன் சங்கம் சார்பில் செய்த சாதனைகள் குறித்து பேசினார் மாநில கௌரவ தலைவர் விஜய் நடராஜன் வேளாண் இணை இயக்குனர் வெங்கடாசலம் முன்னாள் கௌரவ தலைவர் ராமானந்த் கௌரவ தலைவர் சீதாராமன் மாநில செயலாளர் சத்தியமூர்த்தி மாநில பொருளாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர் தொடர்ந்து சங்க கட்டிடம் கட்ட உறுதுணையாக இருந்தவரும் தற்போது மறைந்த டிவி வி நடராஜன் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செய்தனர் தொடர்ந்து மாநில தலைவர் மோகன் நெருடம் கூறும்போது தமிழகத்தில் ஒன்னரை கோடி ஏக்கர் நிலங்களில் சாகுபடி நடைபெற்று வருகிறது சுமார் நாற்பது லட்சம் விவசாயிகள் பங்கு பெற்றுள்ளனர் இவர்களுக்காக தொண்ணூறு சதவீதம் சாகுபடி இடுபொருட்களை அனைத்துமே எங்கள் சங்கம் சார்பாக செய்து வருகிறோம் மத்திய மாநில அரசுகள் எங்கள் வியாபாரத்துக்கு தேவையானவைகளை சிறப்பாக செய்து கொடுக்கிறார்கள் மற்ற நாடுகளை விட இந்தியா பூச்சி மருந்துகள் பயன்பாடு குறைவாகும் காரணம் இன்னும் இந்தியாவில் விவசாயத்துக்கு இயற்கை உரங்களை நாம் உபயோகித்து வருகிறோம் என்று கூறினார் அதன் பிறகு மாவட்ட பொருளாளர் செந்தில் கந்தசாமி ஆண்டுகளுக்கான வரவு செலவு கணக்குகளை சமர்ப்பித்தார் மாவட்ட செயலாளர் டாக்டர் அப்புக்குட்டி ஆண்டறிக்கை வாசித்தார் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர் இறுதியில் தண்டபாணி நன்றி கூறினார் இதற்கான ஏற்பாடுகளை கோவை மாவட்ட வேளாண் இடுபொருள் விற்பனையாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் செய்திருந்தனர் கோவை மாவட்டத்திலே கோவை மாவட்டம் சார்பாக புதிய கட்டடம் இந்த சங்கத்தின் மூலியமாக வாங்கப்பட்டு கட்டப்பட்டு திறக்கப்படுவதற்காக நாங்கள் மாநிலத்திலிருந்து மாநில தலைவர் எம் அவர்களிடம் மாநில செயலாளர் சத்யமூர்த்தி மற்றும் மாநில பொருளாதார ரீதியர்களும் இந்த கூட்டத்திலேயே நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம் வந்திருக்கின்றோம் எங்களது சங்கம் மாநிலங்களிலே இருக்கின்றது அகில இந்த இருக்கின்றது இந்த தமிழகத்திலே ஒன்றரை கோடி ஏக்கர் சாகுபடி நடத்திருக்கின்றது சுமார் நாற்பது லட்சம் விவசாயிகள் இதில் பல்கொழி இருக்கின்றார்கள் இந்த ஒன்றரை கோடி நல சாகுபடிக்கும் தொண்ணூறு சதவீதம் விவசாயிகளுடைய இடுபொருள்களை அனைத்துமே நாங்கள் தனியார் மூலியமாக நாங்கள் சிறப்பாக விவசாயிகளுக்கு ஒரு சேவையாகவும் ஒரு வியாபாரமாகவும் செய்து கொடுக்கின்றோம் அந்த வகையிலே எங்களுக்கு மத்திய மாநில அரசு எங்களுடைய வியாபாரத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளும் மிக சிறப்பாக செய்து கொடுக்க இந்த வகையிலே இன்று வந்து மற்ற நாடுகளை ஒப்பிட்டால் நம்மளுடைய இந்திய நாட்டிலேயே ஊச்சி மருந்துகளுடைய பயன்பாடு மிக குறைவு என்பதை நான் பதிவு செய்து கொள்கின்றேன் இதன் காரணம் வந்து இன்னும் விவசாயத்திற்கு ஆர்கானிக் பொருளை நாம் ஓரளவு பயன்படுத்துகிறோம் மண் ஓரளவு வளமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால் இந்த அளவுக்கு அளவுக்கின்றது குறிப்பாக அமெரிக்க நாட்டிலே பதினாறு கோடி ஏக்கர் விவசாயம் செய்யப்படுகிறது அங்கே பாஜின்னு சொன்னாக்க ஒரு நாலரை லட்சம் டன் பூச்சி மொழிகள் பயன்படுத்தப்படுகிறது சராசரியாக ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு புள்ளி எண்ணூற்றி ஐம்பது கிராம் என்ற விலை பயன்படுகிறார்கள் அதுபோல் ஐரோப்பிய நாடுகளில் பதினோரு கோடி ஏக்கர் சாகுபடி நடக்கின்றது அங்கு பூச்சிமொழி பார்த்துனாக்க மூணு புள்ளி ஐம்பது லட்சம் டன் பயன்படுத்துகிறார்கள் அங்கே ஒரு எக்டருக்கு ரெண்டு புள்ளி இரநூறு கிராம் பயன்படுத்துகிறார்கள் ஆனால் இந்தியாவிலேயே பதினேழு கோடி எக்கர் சாகுபடி நடக்கின்ற ஒரு இடத்தில் இன்று வந்து பூச்சிக்கொல்லி மத்தபட்டால் அல அறுபத்தி நாலாயிரம் டன் அந்த அளவிலேயே பயன்படுத்துகிறது ஒரு ஏக்கருக்கு ஜீரோ புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம் என்ற மதத்திலே பயன்படுகிறது அதன் காரணம் இந்த விவசாயத்தில் விவசாயிகள் வந்து இன்னும் இந்த ஆர்கானிக்கை பயன்படுத்த ஒரு நான் நன் வளர்ந்திருக்கின்ற காரணத்தினால் ஆனால் எதுவரும் காலங்களில் நாம் விவசாயத்தை சாகுபடி கூட வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக ரசாயனத்தையும் ஆர்கானிக்கையும் பயன்படுத்தி வந்தோம் அது இந்த ஒரு குறிப்பாக இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக ஆர்கானிக் என்ற குப்பை எரு தலைவர்களும் பயன்படுத்த முடியாத ஒரு நிலை அமைந்த காரணத்தினால் இன்றைய நிலை இந்த ரசாயனத்தை மட்டுமே நாம் சார்ந்து சாகுபடி இருக்கின்றது மொத்தத்தில் இன்னைக்கு ஆர்கானிக் என்ற பெயரில் மாடு இருக்கட்டும் தலையாக இருக்கட்டும் தோழி வருவார்கட்டும் பயோ கம்போஸ்டாக இருக்கட்டும் செட்டி எருவாக இருக்கட்டும் புண்ணாக்காக இருக்கட்டும் இது போன்ற எந்த ஒரு ஆர்கானிக் எடுத்தாலும் இன்னைக்கு கிடைக்கக்கூடியது வந்து மொத்த சாகுபடிக்கு பத்து சதவீதம் மட்டுமே கிடைக்கும் என்ற நிலை இருப்பதால் இன்னைக்கு இந்த ஆர்கானிக் உற்பத்தியை பூட்டினால் மட்டுமே மண் வளத்தை கூட்ட முடியும் ஏனென்றால் இன்னைக்கு வந்து பயிரிலேயே இந்த குறைந்த அளவிலேயே பூச்சி மருந்து நாம் தெளித்தாலும் கூட ஐம்பது சதவீதத்துக்கு மேல் சத்து பத்தாய் பத்தாத குறை காரணத்தினால் வரக்கூடிய நோய் வரக்கூடிய காரணத்தினால் நம்ம பூச்சி மருந்து தெளிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றோம் இதற்கு ஒரே வழி வந்து ஆர்கானிக் விவசாயத்தை கூட்ட வேண்டும் இதற்கு வந்து அரசு உதவிகள் நிறைய செய்தாலும் கூட குறையிறதுக்கு காரணம் வந்து விவசாயத்தில் லாபம் இல்லைங்கிற ஒரு காரணத்தை சொல்லி விவசாயிகள் வந்து சாகுபடி பண்ணாமல் இருக்கிறது ஒரு குறைஞ்ச சதவீதம் அதுக்கு மேலே வந்து நம்ம தெரிய நம்மளுக்கு நிறையா நம்மளுடைய பிளாட்டு போகிறோம் அது பண்ணி நிறையா குறைச்சிட்டு வராங்க இருந்தாலும் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் வந்து இருக்கிற நிலத்தில் வந்து விவசாயத்தை நம்ம ஒரு மட்டும் கூட்ட முடியும் அதுக்கு வந்து பேலன்ஸ் சாகுபடி அதாவது வந்து என்னாக்கா சொன்ன மாதிரி வந்து பற்றிக்கா ஆர்கானிக்கும் ரசாயனமும் சேர்ந்து பயன்படுத்தினா மட்டும்தான் மௌசுல கூட்ட முடியுமா ஒளிய இனி வரும் காலங்கள்ல ஒரு ரசாயனத்தை பயன்படுத்தினாலும் இந்த மண்ணிலே பண்ணி மட்டுமே அந்த பயிர் முழுமையா எடுக்க முடியும் பதினைஞ்சிட்டு இருபது சதவீதம் வந்து பயிர் வேற எடுக்க முடியும் பாக்கி வந்து ஒரு ஒரு சத்து அடிப்படையில் ஒரு ஒரு மைக்ரோ இந்த மண்ணிலே பயிருக்கு கூட எடுக்க முடியும் ஒரு ஆராய்ச்சி சொல்லுகிறது ஜப்பானிலே எட்டு மூன்று ஆண்டுகள் யூரியா ஆராய்ச்சி மணில வந்து நூறு கிலோ எட்டால் எட்டு கிலோ தான் பயிரெடுக்கணும்னு நினைக்கின்றாங்க ஆனால் மழை காடுகள்லேயே வந்து யூரியா பயன்படுத்தவில்லையே தலை நைட்ரஜன் பச்சை பத்தே இருக்கிறது காரணம் கேட்டாக்க சாயிலே பக்கம் அதிகமாக இருந்தால் இந்த காற்றிலே இருக்கக்கூடிய எழுபத்தெட்டு யூரியா தனி பொருள் அல்ல காற்றிலே இருக்கக்கூடிய எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜனை நாம எடுத்து தான் பயிருக்கு யூரியாவை யூரியா தேர்ப்படுகின்றோம் அப்ப இயற்கையில் உள்ள யூரியா காசு கொடுத்து வாங்காம நீ பயிர் எடுக்கணும்னு சொன்னாக்க இதுக்கு மண்ணில் நுண்ணீரை வளர்க்க அதிகமாக வளர்த்துட்டுனாக்க இந்த யூரிய தலைசட்டுங்கிற வந்து ஒரு பொருளே பெரிய அளவில் இன்றைக்கி அரசாங்கத்துக்கும் அதனால் வந்து ஒரு மூட்டை இரண்டாயிரம் செலவு செலவும்பொழுது குறையும் இந்த ரசாயனத்தை பயன்படுத்தி மண்ணு கிடந்தையும் குறைக்க முடியும் அதனால் எதிர்வரும் காலங்களில் வந்து நுண்ணீரை வளர்த்து அதோட நீங்கள் ஆர்கானிக்கும் ரசாயனமும் சேர்த்து எப்போ போகிறோமோ அப்போ தான் இந்த சாகுபடியில் வந்து பூக்கி நோயிலேருந்து நம்ம வெளியில் வர முடியும் மகசூலை கூட்ட முடியும் லாபத்தை கூட்ட முடியும் என்ற கருத்தை நாங்கள் பதிவுபடுகிறோம் காரணத்தினால் வரக்கூடிய நோய் வரக்கூடிய காரணத்தினால் நம்ம பூச்சி மனித தெளிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றோம் இதற்கு ஒரே வழி வந்து ஆர்கானிக் விவசாயத்தை கூட்ட வேண்டும் இதற்கு வந்து அரசு உதவிகள் நிறைய செய்தாலும் கூட தனியாருடைய விவசாயிகளால் நிறைய முயற்சிகளால் இந்த ஆர்கானிக் விவசாயத்தை கூட்டுறதுக்குண்டான அவங்களுடைய ஒத்துழைப்பை செய்யவும் கேட்டுக்கொள்கின்றோம் அது மற்ற நாடுகள் பாத்தீங்கன்னு சொன்னாக்க உர விலைய பத்திரங்கள் வந்து மற்ற நாடுகள வந்து இன்னைக்கு இப்போ இந்தியாவில் வந்து இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை எண்ணூறு ரூபாய் தமிழ்நாட்டில் இதே பங்களாதேஷ்ல எழுநூத்தி ரூபாய் ஒரு மூட்டை யூரியா நைட்ரஜன் சீனாவில் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் இன்னைக்கு அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் அந்த அளவுக்கு இன்னைக்கு விவசாய சமுதாயத்துக்கு மத்திய அரசு மாநிலத்தோட இணைந்து இன்னைக்கு மாநிலங்களை வந்து நிறைய இருந்தாலும் கூட இந்த விவசாய சமுதாயத்திற்கு இந்த மத்திய அரசு மாநில அரசு வந்து இன்னும் இப்போ செய்தது போல இன்னும் கூடுதலாக இந்த ஆர்கானிக் விவசாயத்துக்கு நிறையா சலுகைகளும் அதுக்குள்ள நிதியும் ஒதுக்கீடு செய்து இந்த விவசாய சமுதாயத்திற்கு கூடுதலாக பழங்குறது கேட்டுக்கொண்டு நாங்கள் இந்த விவசாய சம்பந்தத்திற்கு முடிந்தவரை எங்களால் நாங்கள் வந்து இந்த விவசாயத்தை விவசாயிகளுக்கு வந்து நாங்களுடைய அறிவரை சொல்வதற்காக மத்திய அரசு ஒரு சட்டத்தை கொண்டாந்தது அதாவது படிப்பு பத்தாம் கிளாஸ் படிக்கின்ற போதும் நீங்கள் எல்லாம் பல்கலைக்கழகத்திலேயே வந்து ஓராண்டு படிப்பு படித்து இந்த விவசாயத்திற்கு நல்ல செய்தியை நல்ல பரிந்துரை வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை கொண்டாந்தார்கள் அது இந்தியாவிலேயே பன்னெண்டாயிரம் பேர் படித்து இன்றி வந்து தமிழக விவசாயிகளுக்கு சேவை செய்யப்படுகிறது நாங்கள் இருக்கின்றோம் அதுவும் குறிப்பாக கோவை வேளாண்மை பள்ளிகளிலே எட்டாயிரம் பேர் படித்திருக்கின்றோம் மிக சிறப்பாக அந்த கல்வியை கற்று நாங்கள் தொடர்ந்து இந்த விவசாய சமுதாயத்திற்கு இன்னும் தொழில்நுட்பத்தை கற்று மேலும் நல்ல ஒரு விவசாயிகளுக்கு உதவி செய்து இந்த உற்பத்திக்கு நாங்கள் புனையா இருப்பது ஏக்கருக்கு ஆர்களுக்காக பண்ண முடியாது மத்திய அரசுக்கு ஒருத்திட்ட உணர்ந்துருக்காங்க அதில் வந்து மூலமாக கவனம் செலுத்துறாங்க என்ன கேட்டீங்கன்னாக்க ஆர்கானிக்கை உற்பத்தி பண்ணுறது கடலில் நிறையா வளம் இருக்குது அதனால் கடல் வளத்துலேருந்து நிறைய ஆர்கானிக் உற்பத்தி பண்ணி போடலாமல் இருக்குதுங்க ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கடல் வளங்கும் போது இந்தியாவில் வந்து குஜராத்லேயும் தமிழ்நாட்டிலையும் கடல் மாதிரி கடல் பேவர்ஃபுல்லாக இருக்கவங்களுக்கு ஆனால் இந்திய பார்த்தீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்படி ஏக்கரில் வந்து கடலில் சாகி பண்ணுறவங்களுக்கு அவங்க கடல் வளம் இருக்குது கலை அடல் இல்லாமல் கலையாச்சு அந்த இதாக இருக்கிறவங்களுக்குங்க இருந்தாலும் வருங்காலங்களில் வந்து அரசாங்கம் கடலில் நிறையா ஆர்கானிக்கை வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு நிறையா மேலும் போய் செஞ்சிருக்க உதவியோட மத்திய மாநில அரசு ரெண்டும் சேர்ந்து இந்த கடல் வளத்துலேருந்து வளர்த்து இந்த ஆர்கானிக் இல்லாமல் சாவுடி நடக்க முடியாதுங்கிற ஒரு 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 நிலையை இதுக்கப்புறம் நீங்கள் மரம் வளர்த்து மாடு வச்சு பண்ணுற கஷ்டம் வளர்க்குங்க அதனால் இந்த கடல் இருந்து அதிகமாக நம்மளுக்கு கவர்மெண்ட் வந்து தனியாருக்கும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து இந்த திட்டத்தை கொண்டாந்து விவசாய சாகுபடி மண் வளத்தை காப்பாதற்கு உதவி சேர்ந்து கேட்டுக்கொண்டு நான் அரசாங்கம் வேண்டுகிறேன் நன்றி